ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் இங்கே என்ன செஞ்சிட்ருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி சாப்பாடு செய்கிறேங்க. அது என்ன தக்காளி சாப்பாடு, இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டு மசாலா போட்டு பிரியாணி மாதிரி எதுக்கு தக்காளி சாப்பாடு செய்யணும்? தக்காளி சாப்பாடை தக்காளி சாப்பாடாக செய்யலாம். என் ஸ்டைல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு விட்டேன், கடுகு வெடிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். 2 வரமிளகா போட்டிருக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் நம்ம ஆத்தாங்கெல்லாம் செஞ்சு பார்த்துருப்பீங்க. எனக்கு எங்கள் ஆத்தாவெல்லாம் இப்படி தான் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்னு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் சோம்பு, ஒரு சின்ன பட்டை, ஒரு 10 பல் பூண்டு போட்டு அரைச்சிருக்கேன். வேறு எதுவுமே இல்லை. கிராம்பு, இஞ்சி அதெல்லாம் எதுவுமே இல்லை, இது மட்டும்தான். இஞ்சி போடாமல் செஞ்சாவே தக்காளி சாதம் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதோட ஹைலைட்டே இதுதாங்க. தக்காளியை இப்படி அரைச்சி ஊற்றுறது. கட் பண்ணி போடுறத விட இப்படி அரைச்சி ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதில் இப்போ ஒன்றுமே இல்லைங்க, வெறும் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இவ்வளோதான். வேறு ஒன்றுமே போடல. ஏன்னா 2 வரமிளகா போட்டிருக்கோம், காரத்துக்கு தக்கன போட்டுக்கலாம். இவ்வளோதாங்க. இதில் மசாலா எதுன்னு பார்த்தீங்கன்னா சோம்பு, பூண்டு, ஒரு சின்ன பட்டை, அவ்வளோதான். இப்படி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், தக்காளி சாதம் சூப்பராக இருக்கும். மிக்சி கழுவிட்டு இதையே ஊற்றிக்கலாம்.
இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 2 டம்ளர் தண்ணி கழுவிட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த மிக்சிக்குள்ள ஊற்றுனதும் இதுலேருந்து தண்ணியை தான் எடுத்து ஊற்றினேன். எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் இல்லை. ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இவ்வளோதாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விசில் குறைஞ்சிருச்சு, பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
உங்களுக்கு அக்கா தங்கச்சி இருக்காங்களா?
ஒரு பாப்பா இருக்கிறாங்க. அதுக்காக எங்க ஆத்தா அதுக்கு தான் பார்த்துன்னு போறேன்.
இல்ல, பாப்பா இருக்காங்கன்னா தங்கச்சியா?
தங்கச்சி இருக்கு.
கல்யாணம் ஆயிடுச்சா?
அவங்க ஆத்தா மாமியார் முடியாதுங்க.
பாருங்கள், தக்காளி சாதம் ரெடி.
அவங்களுக்கு தான் சாப்பிடணும்.
அப்படியே உதிரி உதிரியா.
தயிர் சாதம் அது இது பண்ணா சாப்பிடுங்கிறாங்க.
இல்ல, நான் ஒரு விஷயம் கேட்கட்டுமா? உங்க தங்கச்சிய ஒருவேளை நீங்க கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்க வீட்டுல அவங்கள நீங்க நடத்துற மாதிரி நடத்துனா நீங்க சும்மா இருப்பீங்களா தம்பி?
என்ன மட்டும் நீங்க கேக்குறீங்களே கேள்வி.
நீங்க உங்க மனசாட்சி சொல்லுங்க.
உண்மையிலேயே இது நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
நான் ஒரு விஷயம் சொல்றேன்ப்பா, அவங்க சொல்றதை நான்
ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி
நான் பேசுறேன்ல,
சொல்லுங்க.
சூப்பராக இருக்கும் டேஸ்ட்.
சொல்லுங்க.
அவர் சொல்றதெல்லாம் உண்மை, நீ சொல்றதெல்லாம் பொய்ன்னு
மசாலாவோட வாடை எதுவுமே இல்லாமல் வெறும் தக்காளி சாதம், நம்ம
உனக்கே தெரியும், மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல.
இருக்கு மேடம்.
சோம்போட வாசம் மட்டும் அடிக்கும், அவ்வளோதான்.
உனக்கு என்னென்ன பழக்கம் இருக்கு?
நான் சரக்கு சாப்பிடுவேன், அவ்வளவுதான். மற்றபடி வேற எந்த பொண்ணு பழக்கம் அதெல்லாம் நான் விட்டு பல நாட்கள் ஆகுது மேடம்.
திருட்டு பழக்கம் இல்ல? திருட்டு இப்ப இல்ல,
ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் தக்காளி
அதெல்லாம் கிடையாது.
கத்தி என்ன வச்சுக்குவியாமே வீட்டுல?
சாதம்.
கத்தி.
வீட்டுல கத்தி வச்சிருந்தேன்.